இந்த ஐரோப்பியர்கள் பார்த்திங்கன்னா உஷ்ணம் நிறைந்த உணவுகளை தேடுவோம். நம்ம எப்படி குளிர்ச்சியான உணவுகளை தேடுவோம்? நம்ம இது நல்லா குளிர்ச்சியானது குளிர்ச்சியானதுன்னு சொல்லிட்டு குளிர்ச்சியான உணவுகளை தேடுவோம் நம்ம வந்து. ஏன்னா இது உஷ்ணம் நிறைந்த பகுதி, நமது உடலை உஷ்ணப்படுத்திக்கிட்டே இருக்கும். நமக்கு ஈஸியாக வெப்பம் கிடைக்கும், வெயில் நிறைந்த பகுதி. அது ஐரோப்பியர்கள் பார்த்திங்கன்னா உஷ்ணம் நிறைந்த உணவுகளை தேடுவாங்க. இந்த ரொட்டி, மைதாலாம் அவங்களுடைய உணவு. மைதாவினால் செய்யப்பட்ட, கோதுமையினால் செய்யப்பட்ட ரொட்டி, கோதுமையெல்லாம் உஷ்ணம் நிறைந்த உணவு. அதனால் ரொட்டி, இந்த பர்கரு, பீஸா இதெல்லாம் ஐரோப்பிய உணவு. பர்கர், பீஸா, பப்ஸு இதெல்லாம் ஐரோப்பிய உணவு. ஐரோப்பியர்கள் உஷ்ணம் நிறைந்த உணவுகளை தேடுவார்கள். நாம் குளிர்ச்சியான உணவுகள், நம்ம உடம்பை குளிர்ச்சி, ஏன்னா நம்ம உடம்பை ஈஸியாக உஷ்ணமாயிடும். நாம் உஷ்ணப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சூரிய ஒளி, வெப்பம் இதெல்லாம் ஈஸியாக நம்மளை எளிதாக உஷ்ணப்படுத்திடும், வெப்பமாக மாற்றிவிடும். அதை தணிக்கிறதுக்காக நம்ம உணவுகள்லாம் குளிர்ச்சியான உணவுகளாக இருக்க வேண்டும். அதான் நம்ம சோறை சாப்பிட்றாங்க இந்த மக்கள். சோறு, பழங்கள், இந்த மாதிரி விஷயங்களை சாப்பிட்றாங்க. பழங்கள்லேயே சூடான பழங்கள்லாம் இருக்குது, வெப்பமான பழங்கள்லாம் இருக்குது. வெப்பமான பழங்களை அவங்கள தேடுவாங்க ஐரோப்பியர்கள். இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். உஷ்ணமான உணவுகளில் நிறைய வேறுபாடு, நம்ம சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம சாப்பிட முடியும். நம்ம தட்பவெட்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் நாம் நமது உணவுகளை தேர்ந்தெடுக்க முடியும். நாம் வந்து கோதுமைக்கு பழக முடியாது. கோதுமை நம்ம அப்படி பழகிட்டு வரோம். கோதுமை, மைதாலாம் இப்போ நம்ம உணவுகளில் அதிகமாகிட்டே வருது. இதெல்லாம் நம்ம உடம்பை உஷ்ணமாக்கும். உடம்பு உஷ்ணமாகும் போது நோய்கள் வர ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து அரிசி உணவுகளை வட இந்தியர்கள் அதிகமாக எடுத்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க உடம்பு பாதிக்கப்படும். அதனால் வந்து இந்த உணவுகளில் குழப்பம் இல்லாமல் இருக்கணும். நம்ம அந்த காலத்துக்கு தகுந்த குளிர்காலம் வருதா உணவை மாற்றிடணும், வெயில் காலம் வருதா உணவை மாற்றிடணும். காலத்துக்கு தகுந்தாற் போன்று நமது உணவுகளை மாற்றி கொண்டு வர வேண்டும். வெயில் காலமாக இருந்தாலும் சரி, குளிர்காலமாக இருந்தாலும் சரி, எப்போ பார்த்தாலும் சிக்கன் சாப்பிட்றாங்க. அது மாதிரிலாம் சாப்பிடக்கூடாது. அது மாதிரி எப்போவுமே சிக்கன் சாப்பிடக்கூடாது, பாவம்.